ராமதாஸ் அவர்களுக்கு வந்து 2 நாளைக்கு முன்னாடி 24 August 2025 2 நாளைக்கு முன்னாடி சென்னையில் கல்டன் ஸ்டார் ஹோட்டலில் 50வது ஆண்டு திருமண விழா வந்து வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டிருக்கு. இதை கேட்ட உடனே உங்களுக்கு இல்லையே, இப்போதானே ஜூன் மாதம் 60வது ஆண்டு திருமண விழாவில் அன்புமணி கூட போய் பார்க்கல அப்படின்னு சர்ச்சையெல்லாம் இருந்துச்சு, இப்போதானே 60வது வருஷம் கொண்டாடினாங்க, நீ என்னப்பா 2 நாளைக்கு முன்னாடி 50வது வருஷம் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்ற அப்படின்னு சந்தேகம் உங்களுக்கெல்லாம் எழலாம். ஆனால் அது வேற இது வேற அப்படின்னு தான் சொல்லணும். அது வேற திருமண ஆண்டு விழா, இது வேற திருமண ஆண்டு விழா. எல்லாருக்கும் 50வது ஆண்டு கடந்துதான் 60வது ஆண்டு வரும். ஆனா ராமதாஸ்க்கு மட்டும் 60 முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் 50 வரும். கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா வரும். ராமதாஸும் சுசீலாவும் சில வெளிப்படையா பேச வேண்டிய காலம் இது அப்படின்னு நாம கருதுறோம். ஏன் அப்படின்னா, பாட்டாளி_மக்கள்_கட்சி வந்து என்னதான் தாங்க வந்து பொதுவான கட்சி, அனைவருக்குமான கட்சி அப்படின்னு அப்பப்ப மேஜிக் காட்டினாலும் கூட பாட்டாளி_மக்கள்_கட்சி முழுக்க முழுக்க வன்னியர்ங்கிற அந்த சமூகத்தை அடிப்படையாக கொண்டு இயங்குற கட்சி தான் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒட்டுமொத்த வன்னியர்களும் பாட்டாளி_மக்கள்_கட்சி பின்னாடியோ ராமதாஸ் பின்னாடியோ இருக்காங்களா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். ஆனாலும் ராமதாஸ் தன்னைத்தானே கிளைம் பண்ணிக்கிறாரு, தான் தான் இந்த பெரும் பெரும் சமூகத்துடைய ஒற்றை பிரதிநிதி அப்படின்னு சொல்லி அவரே கிளைம் பண்ணிக்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்துல ஜாதிக்காக பாட்டாளி_மக்கள்_கட்சி பின்னாடி இப்ப பல பேர் திரண்டிருக்கும் போது அல்லது வன்னியர் சங்கம் பின்னாடி செயல்பட்டுக்கிட்டு இருக்கும் போது ராமதாஸுக்கு பின்பான பாட்டாளி_மக்கள்_கட்சியோட எதிர்காலம் என்ன அல்லது வன்னியர் சங்கத்தோட எதிர்காலம் என்ன அப்படிங்கிற அந்த கேள்விகள்ல ராமதாஸ் இன்னைக்கு தேதிக்கு வெளிப்படையா பல விடயங்களை பேச வேண்டிய தேவை இருக்கு. ஏன் அப்படின்னா, ஏன்பா என்ன அது ராமதாஸுக்கு பின்னாடி எதிர்காலம் அப்படின்னா அதுதான் அன்புமணி இருக்காரு, அவரோட ஒத்த மகன் ஒத்த ரோசா அப்படிங்கிற மாதிரி அவர் தான் இருக்காரு எதிர்காலம், எங்களோட இனமான காவலரோட குட்டி குலதெய்வம் இருக்கே, அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு தேவையில்லாத கேள்விகளை எழுப்புற அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள எழலாம். ஆனா நம்ம இதை அப்படி அணுகிட முடியாது. நமக்கு வரலாறுல பல்வேறு உதாரணங்கள் இருக்கு அரசியல் ரீதியா, அதுவும் தமிழ்நாட்டுல மட்டுமே. நீங்க எம்ஜிஆர் மறைவுக்கு பின்பு பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜிஆரோட சொந்த மனைவி இருக்கும் போதே ஜெயலலிதா அப்படிங்கிற ஒரு பெண்மணி வந்து எம்ஜிஆரோட வாரிசு, அதாவது குழந்தை இல்லை அப்படின்னா டிஃபால்ட்டா மனைவி வாரிசு ஆவாங்க. அப்படி இருக்கும்போது ஜானகி அணி ஜெயலலிதா அணி அப்படின்னு எம்ஜிஆர் மறைவுக்கு பின்பு மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டதை நம்ம கவனிக்கிறோம். பார்ப்பனியத்தோட முழு முழு ஆதரவை பெற்ற ஜெயலலிதா எம்ஜிஆரோட மனைவியா இருந்தாலும் ஜானகி வெளியேற்றப்பட்டு ஜெயலலிதாவோட கை ஓங்குது. ஜெயலலிதா சில ஆண்டுகள் அதிமுகவை வழி நடத்துறாங்க. வரலாறு மீண்டும் மீண்டும் திரும்பும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் மாதிரி ஜெயலலிதா எப்படி எம்ஜிஆர் மறைவுக்கு பின்பு பல போட்டிகளை போட்டு அந்த கட்சியை தன்வசப்படுத்தினாங்களோ அதே போல ஜெயலலிதா மரணத்திற்கு பின்பு அதே சூழல் வந்து அதிமுக ஏற்பட்டுச்சு. சசிகலா வந்தாங்க, தினகரன் வந்தாப்ல, எடப்பாடி, ஓபிஎஸ், அதுக்கப்புறம் தீபா அப்படின்னு ஒரு பெண் வந்தாங்க. தான் தான் ஜெயலலிதாவோட வாரிசு, அப்படி உண்மையான வாரிசு இல்லை அவங்களோட மகள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்தாங்க. அந்த தீபாவோட கணவன் அவர் ஒரு பக்கம் சொத்து வேணும்னு கிளைம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அந்த ஜெயலலிதாங்கிற அந்த பெண்மணி மறைந்ததற்கு பின்பு பல பேர் தாங்க தான் உண்மையான வாரிசு அப்படின்னு, ஜெயலலிதாக்கு வாரிசு, தங்க கிட்ட தான் சொத்து வரணும், தங்க கிட்ட தான் கட்சி வரணும் அப்படின்னு பல்வேறு தரப்புல பல விவாதங்களும் பிரச்சனைகளும் வழக்குகளும் நடந்துச்சு. அங்கேயும் பார்ப்பனியும் RSS பாஜக யாரை முன்னிறுத்தணும்னு நினைச்சிச்சோ அவங்க கிட்ட அதிகாரத்தை கொடுத்து அவங்க அப்பர் ஹேண்ட் எடுக்க ஆரம்பிச்சாங்க. சசிகலா தினகரன்லாம் ஓரங்கட்டப்பட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்ட அதிகாரம் வழங்கப்பட்டுச்சு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியே கொஞ்சம் ஒத்து வரலன்னா தூக்கி போட்டு செங்கோட்டையனை கொண்டு வர தயாரா இருக்கு பாஜக. அதனால மறுபடியும் சைலண்டா குனிஞ்சே இருக்கிற எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட எல்லா தகுடு தத்தத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து போயிட்டு இருக்காரு. அது வேற தலைப்பு, நம்ம அப்புறம் வருவோம். இப்போ அடுத்து நம்ம இன்னும் நடிகர்கள்ல கூட பார்த்தோம்னா ஸ்ரீதேவி நேத்து கூட செய்தி வருது, ஸ்ரீதேவியோட சொத்துக்கு 2-3 பேர் வாரிசுன்னு கிளைம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு ஸ்ரீதேவியோட கணவர் போனி கபூரே கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். இப்படி பிரபலமானவங்க கிட்டயோ அரசியல் பிரபலங்கள் கிட்டயோ இந்த வாரிசு பிரச்சனை அப்படிங்கிறது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. யாருக்கு யாருக்கு பார்ப்பனியம் சாதகமா இருக்கோ இல்ல அந்த நேரத்துல யாரை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கணும்னு அதிகார வர்க்கம் நினைக்குதோ அவங்க கையில அந்த பொறுப்பும் அதிகாரமும் சொத்தும் போய் சேர்றது அப்படிங்கிறது வழக்கமாகவும் வாடிக்கையாகவும் வந்துகிட்டு இருக்கு. இதை தவிர்க்கணும் அப்படின்னா ஏற்கனவே ராமதாஸ் மீது சுசீலா இருக்காங்க, ராமதாஸோட ரெண்டாவது மனைவி அப்படின்னு உலகம் பூரா CNR வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம இன்னும் என்னென்னமோ கதைகள் சொல்லப்படுது, இன்னும் எத்தனமோ நம்ம வெளியே சொல்ல முடியாத அளவுக்கான கதைகள்லாம் சொல்லப்படுது. அப்போ ராமதாஸுக்கு பிந்தையான பாட்டாளி மக்கள் கட்சியையோ அல்லது வன்னியர் சங்கத்தையோ தான் தான் ராமதாஸுக்கு உண்மையான வாரிசு அப்படின்னு புற்றீசல் மாதிரி ராமதாஸுக்கு பின்பு பல பேர் கிளம்பி வந்து நான் தான் உண்மையான வன்னியர், இல்ல எங்கிட்ட தான் உண்மையா வன்னியர் சங்கம் இருக்கணும், இல்ல எனக்கு தான் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு அன்புமணி ஒரு பக்கமோ, இன்னும் கிளம்பி வர வேற யார் யாரோ ஒரு பக்கமோ, சுசீலா ஒரு பக்கமோ போட்டி போட்டுக்கிட்டு இந்த வன்னியர் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துற கட்சி அப்படிங்கிற பேர்ல அந்த மக்களை துண்டாடுறதுக்கான வாய்ப்புகள் எதிர்காலத்துல இருக்கு. அப்படிங்கிறதுனால ராமதாஸ் இந்த நேரத்துல விளக்கம் கொடுக்க வேண்டிய காலகட்டத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாம சுசீலா என்ன இருந்தாலும் ஒரு பெண், அது ஆயிரம் பிரச்சனையா நம்ம அதை பார்த்தாலும் அவங்கள எப்படி அணுகுனாலும், ஆனா என்ன இருந்தாலும் ஒரு பெண், ஒரு பெண்ணுக்கான ஒரு பெண் வந்து ராமதாசுங்கிற மனிதரோட திருமணம் பண்ணி சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. ராமதாசுக்கு பிந்தைய நாட்கள்ல அவங்களுக்கான உரிமை மறுக்கப்படலாம், அவங்க ஒருவேளை ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கப்படலாம். இன்னைக்கு அவங்க கை ஓங்கி இருக்கலாம் ராமதாஸ் கூட இருக்கிறதுனால. ஒருவேளை ராமதாசுக்கு பின்பு அவங்க ஒடுக்கப்படலாம், வேறு ஒரு பிரிவினராலேயோ இல்லது அன்புமணி தரப்பாலேயோ அவங்க வந்து கடுமையான ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கப்படலாம். ஒரு வாய்ப்பா தான் நம்ம சொல்றோம், இத்தனை பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்ட்டு. அப்ப இருக்கும்போது சுசீலாவும் தனக்கு கிடைச்ச நல்ல சந்தர்ப்பமா நல்ல வாய்ப்பா வெளிப்படையா வந்து பொதுவெளியில தான் யாரு அப்படிங்கிறத வெளிப்படுத்திக்க வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்கு. அது அவங்களோட எதிர்காலத்துக்கு நல்லதா அமையும் அப்படிங்கிறதான் நம்ம கருத்து. ஒட்டு மொத்தத்துல வன்னியர் சங்கமோ பாட்டாளி மக்கள் கட்சியோ அதனோட எதிர்காலம் இல்ல அது உண்மையாவே அந்த வன்னியர் மக்களை ரெப்ரசன்ட் பண்ணி அவங்களோட நன்மைக்காக உண்மையானவர்கள் கையில சென்றடைஞ்சு அந்த மக்களுக்கான நன்மையை தொடர்ச்சியா பேசணும் அப்படின்னா இந்த கிளாரிபிகேஷனை ராமதாஸ் வெளிப்படையா பேசணும். தனக்கு இவங்க தான் வாரிசு, தனக்கு அடுத்து இவங்க தான் கட்சியை வழிநடத்துவாங்க, இவங்களை தவிர வேற யாருக்கும் என்னோட தொடர்பு இல்லை, வேற யாரும் என்னோட குடும்பத்தாருன்னு கிளைம் பண்ணிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத ராமதாஸ் வெளிப்படையா சொல்லிடுறது மிகவும் நல்லது. ஏன்னா இப்பவே அப்பன் மகன் ரெண்டு பேருக்குமான பிரச்சனையில இவர் மனநலம் பாதிக்கப்பட்டாரு, இவர் குழந்தையா மாறிட்டாரு, அன்புமணி புழுது மூட்டைன்னு மாத்தி மாத்தி ரெண்டு பேசிக்கிட்டு இருக்கப்ப இது இன்னும் நல்ல சந்தர்ப்பமாவையும் ராமதாஸ்க்கு பிந்தையான வன்னியர் சங்கத்துக்கோ பாட்டாளி மக்கள் கட்சிக்கோ தான் தான் உண்மையான வாரிசுன்னு வேற யாராவது வந்து நிக்க வாய்ப்புண்டு. இந்த பிரச்சனையை இன்னைக்கு இப்பவே சரி கட்டணும் அப்படின்னா ராமதாசும் சுசீலாவும் பொதுவெளியில வெளிப்பட்டு தங்க கிட்ட இருக்கிற உண்மையை வெளிப்படையா பேச வேண்டிய காலகட்டமா இது இருக்கு. அதை அவங்க செஞ்சாங்கன்னா வன்னியர் சங்கத்துக்கும் நல்லது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நல்லது, ராமதாசுக்கும் நல்லது, சுசீலாவுக்கும் நல்லது, அன்புமணி தரப்புக்கும் நல்லது. இல்லைன்னா இன்னைக்கு அன்புமணி கிட்ட ராமதாஸ் எதிர்தரப்பா இருந்து ரெண்டாவது பிரிவா இருந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற நிலைமை நாளைக்கு மாறி நாளைக்கு வேற ஏதோ ஒரு தரப்பு வந்து அன்புமணி கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கலாம். நான் தான் உண்மையான வாரிசு, அப்ப இருக்கும்போது அவர் சொல்ல மறந்துட்டாரு, அல்ல சொல்லாம விட்டுட்டாரு அப்படிங்கிறத அன்னைக்கு வந்து கிளைம் பண்ணிக்கிற மாதிரியான சூழல் ஏற்படலாம். இதை தவிர்க்க ராமதாஸ் வாய் திறந்தே ஆகணும், அன்புமணியும் வெளிப்படையா பேசி ஆக வேண்டிய தேவை இருக்கு. நடந்தா எதிர்வரும் நாட்களுக்கான சிக்கல்களுக்கான முற்றுப்புள்ளியா இது அமையும். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.